வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். பிரார்த்தனை அனைத்தும் நடக்கணும்னா நம்ம இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஒரு விதிமுறை இருக்கின்றது. அது ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அன்பர்களுக்கு பொருந்தும். அதை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். பொய்யானவை இருளானவைவற்றையெல்லாம் கண்டுபிடித்து அவற்றை பிடிவாதமாக விலக்கு. ஒரு மனிதர்கிட்ட உண்மை இருக்கிற அளவுக்கு பொய்யும் நிறைந்திருக்கும். அனைவரையும் நான் குறிப்பிடவில்லை, ஒரு சிலரை மட்டும். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் கண்டிப்பா தன்னிடம் இருக்கும் பொய்களை ஒழித்து விட வேண்டும், விலக்கி விட வேண்டும். ஸ்ரீ அன்னைக்கிட்ட பிரார்த்தனை ந விரைவில் நடக்கணும்னா இம்முறை வந்து கண்டிப்பா பிரார்த்தனை விரைவில் நடக்கிறதுக்கு உதவியாயிருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற பொய்மை அதை எல்லாமே நம்ம விளக்கணும். விலக்கி விட்டு அது போகலைன்னா கூட பிடிவாதமாக நம்ம விளக்கணும். அப்போதுதான் உன்னை திரு உரு மாற்றம் செய்யும்படி நீ தெய்வ சக்தியை அழைப்பது முறையாகும். நான் எதையுமே விளக்க மாட்டேன், நான் சரணாகதி அடைந்து சமர்ப்பணம் செய்து என் பிரார்த்தனை மட்டும் நிறைவேற வேண்டும் என்று நம் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர பிரார்த்தனை செஞ்சால் எந்தவித பலனும் கிடைக்காது. உனக்கான சரணத்தையும் தெய்வ சக்தியை செய்யும். நம்ம ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட வந்தால் போதும், நம்ம பிரார்த்தனை சொல்லிட்டா போதும், அவங்க நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க என்ற எண்ணத்தை நாம் கைவிட வேண்டும். நம்மிடம் முழுமையாக உண்மை இருக்க வேண்டும். நம்மளுடைய பிரார்த்தனையில் உண்மை இருக்க வேண்டும். அப்பொழுது ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் திருப்பாதங்களில் சரணடைந்து விட்டால் நம்மளுடைய கோரிக்கைகளை ஏற்று அதிவிரைவில் நடத்தி கொடுப்பாங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. திரு இறுதி திருவுரு மாற்றம் ஏற்படும் வரை எந்த கணமும் நீ இறைவனை மறுத்து விலக்கவோ அல்லது உனது சமர்ப்பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளவோ உனக்கு சுதந்திரம் உண்டு. ஆனால் அதன் ஆன்மீக விளைவுகளை நீ அனுபவித்தே தான் ஆக வேண்டும். உனது சரணம் நீயே சுதந்திரமாக செய்தால் செய்ததாய் இருக்க வேண்டும். அது ஒரு வற்புறுத்தலின் பேரில் இருக்கக்கூடாது. ஒருத்தர் சொல்றாங்க, நீங்க இவங்களை வழிபடுங்க, உங்களுக்கு பிரார்த்தனை நிறைவேறும் சொல்லிட்டு அவங்கள வலியுறுத்துறாங்க. அந்த மாதிரி வலியுறுத்தி வரும் பிரார்த்தனைக்கு பயனே இருக்காது. அவங்க சுதந்திரமா மனதார ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்று அவங்க முழு சரணாகதி அடைந்தாங்கன்னா அதற்கு பலன் வந்து பெரிய அளவுல கிடைக்கும். சடம் போல் ஒன்றும் செய்யாமல் இருந்தலையும் உண்மையான சரணத்தையும் ஒன்றாக கருதுவது அடிக்கடி செய்யப்படும் ஒரு தவறாகும். செயலற்ற சடத்தன்மையிலிருந்து உண்மையானது சக்தியுடையதுமான எதுவும் வராது. தூல இயற்கையில் இந்த செயலற்ற சடத்தன்மையை அதை எல்லா இருட்சக்திகளின் தெய்வீக சக்திகளின் கைப்பாவை ஆக்குகிறது. நம்மிடம் சொல்லப்படும் தெய்வ சக்தியின் செயலுக்கு மகிழ்வுடன் உறுதியுடன் உதவியாக இருக்கும் வகையிலான கீழ்ப்படிதல், உண்மையின் சீடரின் ஞான ஒளி பெற்ற சீடரின் கீழ்ப்படிதல், இருளையும் பொய்மையும் எதிர்த்து போர் செய்யும் ஆன்ம வீரனின் கீழ்ப்படிதல், இறைவனது மெய்த்தொண்டனின் கீழ்ப்படிதல், இவை அனைத்தும் மேற்கொள்ள வேண்டிய உண்மையான உளநிலை. இந்த உளநிலையை ஏற்று அதில் வலுவாது நிற்கக்கூடியவர்களே ஏமாற்றங்களாலும் கஷ்டங்களாலும் அசையாதொரு திட நம்பிக்கையை காத்து இடையுள்ள துன்பங்களை எல்லாம் கடந்து மனு மகோன்னத வெற்றியையும் மகா ஒரு மாற்றத்தையும் அடைவார்கள். பிரபஞ்சத்தில் நடக்கும் செயல்களுக்கெல்லாம் பின்னால் தன் சக்தியின் மூலம் இறைவனே இருக்கின்றான். அவன் தனது யோக மாயையால் மறைக்கப்பட்டுள்ளான். கடவுள் நம் கண்ணெதிர்க்கே நம்ம காண முடியுமா? முடியும். அதாவது மனித ரூபம் அவங்க மூலமா இறைவன் நமக்கு உதவுவதற்கு அனுப்புவாங்க. ஸ்ரீ அன்னை அவர்களுடைய சீடர்கள், அவர்களுடைய தேவதைகள் அவங்கள அனுப்புவாங்க. ஒரு சில சமயம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நேரடியாக வந்து நமக்கு உதவிகள் செய்வாங்க. அன்பர்கள் ஆத்மாத்மா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை சமர்ப்பணம் செய்து சரணாகதி அடையும் அன்பர்களின் திரு க அவங்களுடைய பார்வையில் நிஜமாவே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்க திரு உருவம் பார்க்கலாம், அவங்களோட சிம்பிள் பார்க்கலாம், அவங்களுடைய சிரிப்பை பார்க்கலாம். அதெல்லாம் நம்ம மனசை பொறுத்து, நம்ம தியானத்தை பொறுத்து கண்டிப்பாக நடக்கும். யோகத்திலும் இறைவனை சாதகனும் சாத சாதனையும் ஆவான். அவனு அவனுடைய சக்தியை அவளுடைய ஒளி, ஆற்றல், ஞானம், உணர்வு, ஆனந்தம் இவற்றுடன் சாதகனின் ஆதாரத்தில் செயல்பட்டு ஆதாரம் அவளுக்கு திறக்கப்படும் போது மேற்சொன்ன தெய்வீக சக்திகளுடன் சாதகனுடன் பொலிவதன் மூலம் சாதனையை சாத்தியமாக்குகிறார். ஆயினும் கீழியல்பு வேலை செய்து கொண்டிருக்கும் வரை சாதகனுடைய சொந்த முயற்சி தேவையாகும். தேவைப்படும் சொந்த முயற்சி ஆர்வம், விலக்கல், சரணம் என முத்தன்மையுடையது. உறங்காத, தளராத, இடைவிடாத ஆர்வம், மனதின் சங்கற்பம், இதயத்தின் நாட்டம், பிராண ஜீவனின் ஒப்புதல், தூ தூல உணர்வையும் இயல்பையும் திறந்து அவற்றையும் தெய்வ சக்திக்கு இலக்கமாயிருக்கின்ற இருக்க செய்ய உறுதி இருக்க செய்ய உறுதி. கீழ் இயல்பின் இயக்கங்களை விலக்கல். மோனமடைந்த மனதில் உண்மையான ஞானம் சுதந்திரமாக இயங்குமாறு மனதின் கருத்துக்கள், அபிப்பிராயங்கள், விருப்புக்கள், பழக்கங்கள், கட்டுமானங்கள் ஆகியவற்றை விலக்க. அமைதியான விசாலமான வலிமை கொண்ட இறைவனுக்கு நிவேதனமான பிராண ஜீவனுள் உண்மையான ஆற்றலும் களிப்பும் மேலிருந்து பாயுமாறு பிராண இயல்பின் ஆசைகள், கோரிக்கைகள், தினவுகள், உணர்ச்சிகள், வெறிகள், சுயநலம், கர்வம், ஆணவம், கர்வம், பேராசை, போராமை, குரோதம், உண்மையை பகைத்தல் ஆகியவற்றை விலக்குதல். தெய்வ தன்மையின் வளர்ந்து கொண்டு வரும் உடலில் ஒளியும் சக்தியும் ஆனந்தமும் ஸ்ருதி ஸ்ருதிரமாக நிலை நாட்டப்படுமாறு தூய இயற்கையின் மடமை, சந்தேகம், அவநம்பிக்கை, இருள், பிடிவாதம், சிறுமை, சோம்பல், மாறுதல் விரும்பாமை, தா தாமசம் ஆகியவற்றை விலக்க தன்னையும் தன் உடைமைகளையும் தனது அனைத்தும் எல்லா உணர்வுதல் உணர்வுகளையும் எல்லா இயக்கங்களையும் இறைவனுக்கு சக்திக்கு சரணாகதி செய்தல். நம்ம எப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் வந்து இப்படிதான் விரைவில் அதிவிரைவில் நடக்கும். நம்ம கிட்ட பொய்மை இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தப்படுகின்றது. நாம் செய்யும் பிரார்த்தனையில் உண்மை மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்மளுடைய பிரார்த்தனை அதிவிரைவில் நடக்கும் என்பதைத்தான் இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.